ஃபிபோனசி எண் தொடரில் 12வது உறுப்பின் வர்க்கமூலம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபிபோனசி எண் தொடர்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு உறுப்பு வந்து 1 1 தான் வரும். இது வந்து ஃபர்ஸ்ட் உறுப்பு செகண்ட் உறுப்பும் 1 1 தான் வரும். தேர்ட் உறுப்பு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு உறுப்பு ஆட் பண்ணால் நமக்கு மூணாவது உறுப்பு கிடைக்கும். 1 + 1 2, இது வந்து மூணாவது உறுப்பு. இப்போ நாலாவது உறுப்பு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு ஆட் பண்ணணும். அப்போ 1 + 2 3. அஞ்சாவது உறுப்பு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டு ஆட் பண்ணால் 5ன்னு கிடைக்குமா? இது வந்து first, second, third, fourth, next sixth உறுப்பு இதுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டு ஆட் பண்ணால் 8ன்னு கிடைக்கும். செவன்த் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டு ஆட் பண்ணால் 8 + 5 13 கிடைக்குமா? எயித்து உறுப்பு இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு ஆட் பண்ணால் 11 1 21. இப்போ நைன்த் உறுப்பு வந்து 21 + 13 ஆட் பண்ணால் 34 கிடைக்கும். 10th உறுப்பு 34 + 21 5 55. 11th உறுப்பு வந்து 55 + 34 ஆட் பண்ணால் 5 + 4 9, 5 + 3 8, 89. இப்போ 12th உறுப்பு 89 + 55 ஆட் பண்ணால் நமக்கு 144 கிடைக்கும். இது வந்து 12th உறுப்பு. இப்போ 12வது உறுப்போட வர்க்க மூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 12வது உறுப்பு வந்து 144. அதனுடைய வர்க்கம் மூலம்னா ஸ்கொயர் ரூட் எடுக்கணுமா? எடுத்தா என்ன வரும்? 12 ஸ்கொயர் பண்ணா நமக்கு 144. அப்போ ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆயிட்டு 12ன்னு கிடைக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 12.